Student visa ல இலவசமா வெளிநாட்டுக்கு போலாமா?
நாங்கள் வந்து ஒரு Australian company owned by universities and also public limited company.
I D P தவிர வேறு எந்த ஏஜென்சிக்கும் தேர்ட்டி நைன் யூனிவர்சிட்டிக்கு அக்ரிமெண்ட்டே கிடையாது.
நாங்கள் co owners of I E L T S testing, English language டெஸ்டிங்கும் கோ ஓனர்ஸாக இருக்கிறோம்.
இந்த சோஷியல் மீடியாவில் வர ஸ்கேம் ஷோ மணி அப்படின்லாம் காமிக்கிறாங்களே, அதிலெல்லாம் போகாதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட் கிடையாது. இல்லை இமிக்ரேஷன்லேயும் மாட்டினாங்க பத்து வருஷம் உங்களால் இந்த நாட்டை விட்டு வெளில போக முடியாது. உங்களோட மெயின் எய்ம் அங்கே போய் படிக்கணும்.
படிக்கணும்.
அதை தவிர பாக்கி எல்லா வேலையும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஒன்லி கான்சன்ட்ரேஷன் படிப்பு.
நிச்சயமா.
நீங்கள் அங்கே போய் நல்லா படிப்பு படித்து நல்லா நீங்கள் டிகிரிலாம் நல்ல மா மார்க்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க, உங்களுக்கு அங்கே வேலையும் கிடைக்கும்.
ம் ம்
நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் வந்ததுலேருந்து நீங்கள் யூனிவர்சிட்டி போய் சேர்கிற வரைக்கும் என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
எங்களோட எல்லா சர்வீஸும் ஃப்ரீ.
ஓகே.
நாங்கள் எந்த ஸ்டூடெண்ட்கிட்டையும் எந்த காசும் வாங்குறதில்லை. நாங்கள்
இலவசமா வந்து இவ்வளவு சேவை செய்றீங்க.
கட்டாயம்.
வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்?
யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு ஓப்பனிங் வந்திருக்கிறோம். என்ன ஓப்பனிங்?
பார்த்தீங்கன்னா I D P international education specialist வந்து இங்கே வந்து தங்களோட பிரான்ச்சை வந்து பெரிய அளவில் துறக்கினோம்.
மிக முக்கியம் பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாவே நிறைய நாடுகள்ல வந்து இந்த நிறுவனம் வந்திருக்குது. இன்றைக்கு வந்து இந்த ஆலோசனை நிறுவனம் பாத்தீங்கன்னா இந்த idp நிறுவனம் வந்து யாழ்ப்பாணத்துல கால் பதிக்குன்னு சொல்லலாம். திறப்பு விழாக்கு தான் வந்திருக்கிறேன். இதில்
அதில் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் என்ன நிறுவனம்னு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கான student visa சேவையை வந்து இலவசமாக பெற்று தர்ற ஒரு நிறுவனம்னு சொல்லலாம்.
ம் அந்த ஆலோசனையில நீங்க பெற்றுக்கொள்ளலாம். நீங்க student visa ல எந்தெந்த யூனிவர்சிட்டிக்கு வெளிநாடுகளுக்கு நீங்க படிக்க போறீங்களா இருந்தால் அதுக்கு வந்து ஆலோசனையில வந்து இலவசமா உங்களுக்கு தெரியும்னா நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்களா இருந்தால் இது வந்து பிரியோசனமா இருக்கும். என்ன
இந்த இந்த பிரான்ச் பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாடுகள்லையும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலங்கையில கண்டியில கொழும்புல அதே மாதிரி பத்திரமுலையில இருக்கு.
அதே
நாலாவது பிரான்ச்சா இங்க Jaffna ல வந்து துறக்கினும்.
இப்ப நாங்க திறப்பு விழாவையும் பார்ப்போம். என்ன இந்த நிறுவனம் எங்க திறந்திருக்கிறேன் ஹாஸ்பிட்டல் வீதியில பாத்தீங்கன்னா இந்த நிறுவனம் திறந்திருக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டல் வீதியில dominos இருக்கு தானே, அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த நிறுவனம் இருக்கு. என்ன
ஒரு இது வந்து நல்ல ஒரு பிரியோசனமான ஒரு காணொலியா இருக்கும்.
ம்
எல்லாருமே student visa ல என்னென்ன வெளிநாட்டுக்கு போறோம்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருப்பீங்க.
ம்
அதுக்கான ஒரு வழிகாட்டலை வந்து இவங்க உங்களுக்கு சொல்லுவீனும்.
ம்
அது பார்த்தீங்கன்னா இலவசமா. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர்லான் இருக்குது டொமினோஸுக்கு மேல.
இப்ப வாங்க நாங்கள் மேல் ரெண்டாவது தளத்துக்கு போகலாம்.
இந்த idp நிறுவனம் திறப்பு விழா தான் பார்த்துருப்பீங்க. மிக பிரம்மாண்டமாக வந்து திறப்பு விழா முடிஞ்சுது. அண்ணா வணக்கம். அண்ணா உங்களோட பேர் என்ன?
வணக்கம் தோழர் தினுக்.
ஓகேண்ணா. இந்த idp நிறுவனத்தை பற்றி ஒரு மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க அண்ணா.
சரி, idp நிறுவனம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டடி அப்ராட் ஸ்பெஷலிஸ்ட்னு நாங்கள் சொல்லலாம்.
ஓகே.
நாங்கள் வந்து U K, Canada, Australia, New Zealand, Ireland, U S A ஆறு கண்ட்ரிகளுக்கு இலவசமாக student பிளேஸ்மெண்ட்ஸ், அதாவது யூனிவர்சிட்டிஸ் எயிட் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டிஸ்க்கு மேற்படியாக நாங்கள் பார்ட்னர்ஸாக இருக்கிறோம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்.
ம் ம் ம்
அதே நேரம் ஒரு எட்டு லட்சம் பேர் இது வரைக்கும் நாங்கள் overall in thirty nine countries அனுப்பியிருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ்.
ம் ம்
நாங்கள் வந்து ஒரு Australian company owned by universities and also public limited company அப்படின்னு சொல்லலாம்.
ம் okay.
So overall Australia, New Zealand, U K, Canada, Ireland, U S எந்த student சர்வீஸும் நாங்கள் செய்வோம்.
ம்
நாங்கள் co owners of I E L T S testing, English language டெஸ்டிங்கும் கோ ஓனர்ஸாக இருக்கிறோம். இந்த நட்ஷெல் அதுதான் idp.
ஓகே. இந்த idp நிறுவனத்துக்கு வந்தால் என்னென்ன சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு?
சரி, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இந்த ஆஃபீஸுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபாரின் போய் படிக்கிறதுக்கான நீங்கள் வந்து ஜீரோ உங்களோட பிளாங்க் ஹெட்டோட உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கோர்ஸ் செலெக்ஷன், யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன், அதுக்கு பிறகு visa service, accommodation, bank opening எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக கைட் பண்ணி விடுவோம்.
ஓகே. ம் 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 ம்
ஜீரோ டு visa வந்து நீங்கள் போகிற வரைக்கும் அவ்வளவு சர்வீஸையும் ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் கைட் பண்ணி விடுவோம்.
இலவசமாக வந்து இவ்வளோ சேவை செய்கிறீங்க.
கட்டாயம்.
ஓகே. பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் வெளிநாட்டுக்கு நாங்கள் படிக்க போகிற மாதிரி இருந்தால் இங்கே வந்து இலவசமாக வந்து இந்த சேவையில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
போஸ்டர் வந்து ஒரு ஓவரால் idp குளோபலி எப்படிங்கிறது தான்.
ஓகே.
இதில் இருக்கிற ஒவ்வொரு பிக்சர்ஸும் நாங்கள் செய்கிற சர்வீஸ் பண்ணுற ஒவ்வொரு நாடுகளையும் ரிசம்பிள் பண்ணுது.
ஓகே.
இப்போ கியூபெக்னா Canada, the N Y C the Big Apple U S A, Wellington New Zealand, Sydney and Brisbane Australia, B A லண்டனை இது இருக்குது.
ம் ம் ம்
So four point eight of five தான் எங்களோட Google ratings overall around the globe.
okay. Google ratings இருக்கு உங்களுக்கு. ம் Okay.
Then over fifty five years experience இருக்குது எங்களுக்கு இந்த இந்த சர்வீஸ் பண்ணி.
ஆ ஓகே.
அதே நேரம் over eight hundred thousand students, நாங்கள் எட்டு லட்சம் பேருக்கு மேலே. இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் பேசுகிற தருணத்துலையும் ஒரு ஆளோட அப்ளிகேஷன் போகலாம், ஒரு ஆளோட visa போகலாம், ஒரு ஆளோட visa வரலாம், ஒரு ஆளோட ஸோ அந்த மாதிரி நடந்துக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ எட்டு லட்சத்துக்கு மேலே வந்து உங்களோட டார்கெட் வந்து போய் கொண்டிருக்குது. ஓகே.
ஆமாம், இப்போ நாங்கள் அது ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடமும் கவுண்ட் ஆகலாம்.
ம் கவுண்ட் ஆகிக்கலாம்.
ஏன்னா நாங்கள் குளோபலாக ப்ரெசன்ஸில் இருக்கிறோம்.
ஓகே.
அப்போ அது எந்த நேரமும் ஒவ்வொரு எந்த ஆஃபீஸும் உலகமெங்கும் எந்த நேரத்திலும் எந்த ஆஃபீஸும் திறந்திருக்கும்.
ம் ஓகே. பார்த்தீங்கன்னா சர்வதேச ஒரு நிறுவனம்னு சொல்லலாம். அதே மாதிரி எட்டு லட்சம் மாணவர்களை வந்து அனுப்பி கொண்டே இருக்கணும். ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு யூனிவர்சிட்டி என்ன அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுப்பி கொண்டிருக்கிறோம்னு சொல்லலாம்.
ம்
இதே மாதிரி நீங்களும் வந்து இங்கே வந்து ஆலோசனை இடம்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே இலவசம்.
இலங்கையில் கொழும்பு, கேண்டி, பத்திரமுல்ல, இது Jaffna நாலாவது பிரான்ச். ஆமாம், இவங்க தான் branch manager Janani.
Hi, uh, I'm Janani Elamurugan, branch manager, Jaffna. இங்கே வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள மாணவர்களை மாத்திரமன்றி வட மாகாணம் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ஆம், வெளிநாட்டு கல்வி வாய்ப்பை ஏற்படுத்தி கொ- கொள்கிற முகமாகத்தான் இங்கே வந்து நாங்கள் இந்த சென்டரை ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் இங்கே உங்களுக்கான ச- உங்களுக்கு சேவைகள் வழங்குறதுக்காக ஆம், திங்கள் முதல் வெள்ளி வரை மா மார்னிங் ஒன்பது மணியில இருந்து ஈவினிங் அஞ்சு மணி மட்டும் திறந்திருப்போம். எனி டைம் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய அறிமுகம் சார்?
என் பேர் ரவிச்சந்திரன்.
ஓகே.
நான் country director for I D P Education Limited for Sri Lanka. முன்னாடி கொஞ்சம் idp பற்றி நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
ஆ சொல்லுங்க. ஓகே
idp கம்பெனின்னு சொல்கிறது வந்து fifty percent of I D P is owned by thirty nine Australian universities. And the balance fifty percent we are in, uh, listed in the Australian Stock Exchange, which is funded by the public.
Okay
So இந்த முப்பத்தி மூணு ஆஸ்திரேலியா யூனிவர்சிட்டியும் சேர்ந்து ஃபண்ட் பண்ணுறது idp. நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு இருபது வருஷமாக இருக்கோம். பட் ஆனால் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் பிப்ரவரி வரைக்கும் நாங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருந்தோம், லோக்கல் பார்ட்னர் கூட.
ஓகே ஓகே
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஜூனில் நாங்கள் தங்களோட ஆஃபீஸே நாங்கள் இங்கே ஆரம்பித்தோம்.
ம் ம்
முதல்ல ஆரம்பித்தது கொலம்போவில். அது வந்து student பிளேஸ்மெண்ட்டுக்கு ப்ளஸ் நாங்கள் ஐல் IELTS testing, English language டெஸ்டிங்கும் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் தான் co owner along with British Council and Cambridge.
ம் ம்
So நாங்கள் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஜூலையில் முதல்ல எங்கள் எங்களோட த ஆஃபீஸை இங்கே ஆரம்பித்தது கொலம்போவில்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நாங்கள் இது ஃபோர்த் ஆஃபீஸ் எங்களுக்கு, நாலாவது ஆஃபீஸ் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில்.
யாழ்ப்பாணத்தில். ம்
ஸோ முதல்ல கொலம்போவில், அதுக்கப்புறம் பத்திரமுல்லாவில், அதுக்கப்புறம் நாங்கள் கேண்டியில் போய் ஆரம்பித்தோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ யாழ்ப்பாணத்தில். ஏன்னா நாங்கள் ஒரு ஃபுல் ஸ்டடி பண்ணினோம், அனலைஸ் பண்ணினோம், எங்கெங்கே என்னென்ன பொட்டென்ஷியல் இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன தேவை அப்படின்னு.
ம் ம் நிச்சயமா.
ஸோ அது யாழ்ப்பாணம் கோலை விட, மாத்திராவோட, ட்ரின்கோமடியோட மேலே வந்தது.
ம் ம் ம்
ஸோ அதனால தான் நாங்கள் ஜாஃப்னாவில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஆஃபீஸை நாங்கள் திறந்துருக்கோம் இன்றைக்கி.
திறந்திருக்கிறாங்க. ஓகே, இந்த idp நிறுவனம் மூலம் என்னென்ன மாதிரியான சேவைகளை நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கம்மா?
இது இது நல்ல கொஸ்டின். நான் நிறைய பேருக்கு ஐடிபின்னா பூரா தெரியறதில்ல, என்னென்ன வேணும் என்னென்ன இல்லைன்னு தெரியறதில்ல.
நிச்சயமா.
எங்களோட வேர்ல்டு வைடு நாங்கள் எஜுகேஷன் ஸ்பெஷலிஸ்ட்டில் நாங்கள் லீடர் வேர்ல்டு வைட்.
எஸ்.
முப்பத்தி ரெண்டு கண்ட்ரியில் எங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது. ப்ளஸ் நாங்கள் டோட்டல் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆஃபீஸஸ் நாங்கள் வச்சுருக்கோம் உலகம் பூரா சேர்ந்து, வேர்ல்டு வைடு சேர்ந்து.
ம் ஓகே.
இங்கே ஸ்ரீலங்காவில் ப்ளஸ் யாழ்ப்பாணத்தில் பர்டிகுலராக வந்ததுன்னா இங்கே நிறையா ஸ்டூடெண்ட்களுக்கு நிறையா காசு நிறையா இருக்குது எல்லார்கிட்டையும், படிப்பும் எல்லாருக்கும் நிறையா இருக்குது.
ம்.
பட் இவங்களுக்கு ஆப்ஷன் கிடைக்கல வெளில போகிறதுக்கு, வெளிநாட்டு போய் படிக்கிறதுக்கு. ஓகே, ஸோ அதனால தான் எங்களோட மெயின் ஆப்ஜெக்டிவாக இங்கே வந்ததே இவங்களுக்கு அந்த சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு.
நிச்சயமாக. ம்.
எங்களோட எல்லா சர்வீஸும் ஃப்ரீ.
ஓகே.
நாங்கள் எந்த ஸ்டூடெண்ட்கிட்டையும் எந்த காசும் வாங்குறதில்ல நாங்கள். ஸோ எங்களோட ஸ்டடி அப்ராட் பூரா எங்களோட சர்வீஸ் ஃபுல்லாக ஃப்ரீ.
ம்.
எங்களோட மெயின் ஆப்ஜெக்டிவ் என்னென்னா, இப்போ அந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க அவங்கக்கிட்ட வசதி இருக்குது வெளிநாட்டு போட்டு படிக்க போய் படிக்கிறதுக்கு, பட் வழி தெரியல, அது முதல். ரெண்டாவது, இங்கே ஏ ஓ லெவல் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு இங்கே ஜாஸ்தி அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா எங்கள்கிட்ட வரலாம். ஓ லெவல் ஏ லெவல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேல் படிப்புக்கு எதர் கிராஜுவேஷனுக்கு இல்லை மாஸ்டர்ஸ்க்கு இல்லை பிஹெச்டி ரிசர்ச்க்கு எதுக்கு போகணுமா இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட வரலாம். இது எல்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் வந்து கேளுங்க, நான் இது பண்ணியிருக்கேன், எனக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, எனக்கு என்ன வேறு என்னென்ன வழி இருக்குது, எந்தெந்த நாட்டுக்கு போகலாம், நான் என்னென்ன பண்ணலாம், அதுதான் எங்களோட வேலை. நீ
ஐடியாஸ் எல்லாமே கொடுப்பீங்க.
நீங்கள் ஒன்லி ஒரு ட்ரீம் எடுத்துட்டு வாங்க எங்கள்கிட்ட.
ம்.
ஒரு கனவு, இது நான் பண்ணணும் என் லைஃப்லன்னு ஒரு கனவை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா idp வாசலில் வந்து நில்லுங்க, நாங்கள் பாக்கி உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுப்போம்.
ம். ம். நிச்சயமாக.
எந்த காலேஜ் போகணும், என்ன படிப்பு படிக்கணும், எந்த யூனிவர்சிட்டி, எந்த நாட்டுக்கு நீங்கள் போகணும், எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் உங்களுக்கு சூட் ஆகும், உங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டியில் நாங்கள் உங்களுக்கு எல்லாம் எடுத்து கொடுப்போம்.
ம். ம். ம்.
இந்தந்த யூனிவர்சிட்டி, இந்தந்த சிட்டி, இந்தந்த காஸ்ட் ஆஃப் லிவிங்கு, இந்தந்த டியூஷன் ஃபீ, அதுக்கு மேலே நாங்கள் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் வாங்கி கொடுப்போம் up to hundred percent, up to hundred percent.
ம். Okay. ம்.
And இப்போ நாங்கள் புதுசாக ஒரு சிஸ்டம் வேறு நாங்கள் தயாரிச்சிருக்கோம்.
ம்.
அடுத்த வாரம் தான் நாங்கள் அதை பப்ளிசைஸ் பண்ண போகிறோம்.
ம்.
ஒரு student வந்து எனக்கு இந்த சப்ஜெக்டில் தான் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு நாங்கள் போய் எங்கள் சிஸ்டத்தில் போட்டாக்க ஆட்டோமேட்டிக்கலி அது எல்லாம் எந்தெந்த யூனிவர்சிட்டி, என்னென்ன கோர்ஸ் இருக்குது அங்கே, என்னென்ன ஃபீஸு, எப்பப்போ அப்ளிகேஷன் போடணும், எப்பப்போ ஆஃபர் லெட்டர் வரும், எப்பப்போ நீங்கள் ஃபீஸ் கட்டணும், எப்படி visa சர்வீஸ், இதில் முதல்ல இந்த அப்ளி யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டு உங்களுக்கு ஆஃபர் லெட்டர்லாம் வரவழைச்சு அதுக்கப்புறம் உங்களோட ஃபீஸெல்லாம் நீங்கள் கட்டி உங்களுக்கு நாங்கள் கன்ஃபர்மேஷன் ஆஃப் என்ரோல்மெண்ட் வரவழைச்சு வீசாக்கும் நான் உங்களுக்கு பூரா பண்ணி கொடுப்போம்.
ம். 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 ஓகே.
நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் வந்ததுலேருந்து நீங்கள் யூனிவர்சிட்டி போய் சேர்கிற வரைக்கும் என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம்.
நல்ல ஒரு ஆலோசனை, எல்லா வசதிகளும் செய்து கொடுக்குறீங்க.
ஆமாம், not only university application processes and visa process and everything, அதை தவிர எங்கள்கிட்ட இன்னொரு சர்வீஸ் இருக்குது, only for student, which is called student essential service.
நிச்சயமாக. ம். ம்.
அது என்னன்னாக்க, உங்களுக்கு வெளிநாட்டு போய் பேங்க் அக்கௌண்ட் திறக்கணுமா, உங்களுக்கு வெளிநாட்டு போய் சிம் கார்டு வாங்கணுமா, உங்களுக்கு ஓவர்சீஸ் ஹெல்த் கேர் இன்சூரன்ஸ் எடுக்கணுமா, உங்களுக்கு அங்கே தங்குறதுக்கு அக்காமடேஷன் வேணுமா, இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் இங்கேருந்தே பண்ணி கொடுப்போம்.
ம். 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 ஓகே.
உங்களுக்கு ஹெல்த் கேரும் இங்கேருந்தே வாங்கி கொடுப்போம்.
ம்.
உங்களுக்கு அக்காமடேஷன் எங்கே தங்கணுமோ உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்போம்.
ம்.
உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்கோ அதை நான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ம்.
இங்கேருந்து நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சிம் கார்டும் கொடுப்போம், அந்த நாட்டு சிம் கார்டும் கொடுப்போம்.
ம்.
நீங்கள் ஒரு பத்து டாலர் போட்டு சார்ஜ் பண்ணினா அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும்.
ம். ம்.
ப்ளஸ் அக்காமடேஷன் எங்கே தங்கணும் என்ன தங்கணும் அதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து பண்ணி கொடுப்போம்.
அக்கமடேஷன்.
ப்ளஸ் பேங்க் அக்கௌண்ட், நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு காசு வேணுமா இருக்கும் அங்கே, ஸோ இங்கேருந்து நீங்கள் அங்கே காசு ட்ரான்ஸ்ஃபர் சல்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க.
ம். ம்.
அது நான் உங்களுக்கு இங்கேருந்தே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அங்கே நீங்கள் உங்களோட சல்லி அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே.
உங்களுக்கு நீங்கள் போனோன்னா காசுக்காக கஷ்டப்பட வேண்டாம், கையில் கேஷ் எடுத்துன்னு போக வேண்டாம், எல்லாம் உங்களுக்கு இங்கேருந்தே பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள் எல்லாம்.
ம். ம். இங்கேருந்தே முழு அரேஞ்ச்மெண்ட்டும் செஞ்சு கொடுத்துருவீங்க. அப்போ அங்கே போய் நாங்கள் வந்து திக்குமுக்க ஆட தேவையில்லை, ஒரு நிர்கதிக்க ஆட தேவையில்லை,
உங்களோட மெயின் எய்ம் அங்கே போய் படிக்கணும்.
படிக்கணும். நிச்சயமா.
அதை தவிர பாக்கி எல்லா வேலையும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஒன்லி கான்சன்ட்ரேஷன் படிப்பு.
ம்.
நீங்கள் அங்கே போய் நல்லா படிப்பு படித்து நல்லா நீங்கள் டிகிரிலாம் நல்ல மா மார்க்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க, உங்களுக்கு அங்கே வேலையும் கிடைக்கும்.
நிச்சயமா. ம். ம்.
உங்களுக்கு அங்கே எங்களோட ஆன்ஷோர் டீம் இருக்குது.
ஓகே.
ஆஸ்திரேலியா எல்லா சிட்டிலையும் எங்களுக்கு ஆன்ஷோர் டீம் இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் ஒழுங்காக போய் படிப்பு முடித்து நீங்கள் நல்ல சர்டிஃபிகேட் டிகிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே நாங்கள் வேலையும் வாங்கி தருவோம் நிறையா.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த ச அந்த சர்வீஸும் நாங்கள் கொடுப்போம்.
ம்.
ப்ளஸ் நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டிலேயே அந்த யூனிவர்சிட்டிக்கு தாவணுமோ, மூவ் பண்ணணுமோ, இல்லை மேல் படிப்புக்கு இன்னும் அங்கே ட்ரை பண்ணணுன்னா எங்களோட ஆன்ஷோர் டீமே உங்களுக்கு அங்கே ஹெல்ப் பண்ணி கொடுக்கும்.
ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்கள் idp வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கேயும் போக வேண்டாம், உங்களுக்கு எல்லாம் நாங்கள் இங்கேயே பண்ணி கொடுப்போம்.
ம். ஓகே. இப்போ நாங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு படிக்க போகிற மாதிரி இருந்தால் ஆங்கில கல்வின்றது முக்கியமாக இருக்கும், ஆங்கில நாலேஜ்ன்றது. அது என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இங்கே தேவைப்படும் நாங்கள் போகிறக்கா இருந்தால்?
இது நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. ஏன்னா எங்ககிட்ட ஜாஃப்னாலே ஜாஃப்னாலேருந்து நிறைய பேர் இங்கே வராங்க.
ம்.
இந்த ஆங்கிலம் படிக்கிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு கொழம்போக்கு வராங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் டெஸ்ட் கொடுக்குறாங்க, எக்ஸாமினேஷன் கொடுக்குறாங்க, அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு.
ம். எஸ்.
அந்த சர்டிஃபிகேட் பேர் வந்து I E L T S, that is International Language English Testing System.
S. ம்.
Okay, அது என்னன்னாக்கா நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டாலும் அவங்க என்ன பார்ப்பாங்க, உங்களுக்கு பேர் மினிமம் இவ்வளோ இங்கிலீஷ் தெரியுமா?
ம். ம்.
ஐல்ஸில் நாலு மாடியூல் உண்டு, listening, reading, writing, speaking. So நீங்கள் வெளிநாட்டு போகணுன்னாக்க உங்களுக்கு அட்லீஸ்ட் யாராவது ஏதாவது பேசினா உங்களுக்கு புரியுமா?
ம்.
அவங்க ஏதாவது எழுதினாக்கா உங்களுக்கு படிக்க தெரியுமா இங்கிலீஷில்? ஏன்னா வெளிநாடு போனால் எல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும்.
ம் ம்
அவங்க பேசினா அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியுமா?
ம்
ஸோ இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க, which is called I E L T S, IELTS.
LTS. ம்
அது நாங்கள் வந்து இந்த IELTS வந்து owned by I D P, British Council and Cambridge.
ம் ம்
All over the world, these three companies, uh, I D P and British Council is the operational partner and uh, uh, Cambridge is the administrative partner.
ம் Okay.
அது எப்படின்னாக்கா அந்த கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறது, ஆன்சர் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணுறதுலாம் கேம்பிரிட்ஜ் பண்ணும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேலை.
ம்
idp அண்ட் பிரிட்டிஷ் கவுன்சில் நாங்கள் ஆப்ரேஷனல் நாங்கள் பண்ணுவோம், உலகம் பூரா டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறதுல.
ஓகே.
ஸோ நாங்கள் two thousand sorry two thousand சிக்ஸ்டீனில் நாங்கள் இங்கே ஆரம்பித்தோம்.
ம்
இப்போ இன்னி டேட்டில் எங்கள்கிட்ட பதினாறு டெஸ்ட் சென்டர் இருக்குது.
ம்
யாழ்ப்பாணத்துலேயும் எங்கள் ஒரு பார்ட்னர் இருக்கார், பிரிட்டிஷ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன், அங்கே நாங்கள் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம்.
ம்
இப்போ ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து நாங்கள் பேப்பர் பேஸ்டு டெஸ்ட்டை நிறுத்திட்டு இப்போ ஃபுல்லாக கம்ப்யூட்டர் பேஸ்ட் பண்ணுறோம் பூரா நாட்டில், இலங்கை பூரா.
ம் ம் ஓகே.
ஸோ இப்போ நாங்கள் இந்த பிரிட்டிஷ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் தான் எங்கள் டெஸ்ட் சென்டர்.
ம் ம்
அங்கே நாங்கள் அடுத்த கிழமையிலேருந்து நாங்கள் திறப்போம், டெஸ்ட்டு ஆரம்பிக்கிறது திறப்போம்.
ம்
ஸோ இப்போ சதிக்கு பதினாறு நாங்கள் வென்யூ வச்சுட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் அதை குறைச்சிட்டு இப்போ ஒரு பத்து வென்யூக்கு நாங்கள் பண்ண போகிறோம்.
ம்
because இதெல்லாம் கம்ப்யூட்டர் பேஸ்டு. அதில் இன்னொன்று அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் பேப்பர் பேஸ்டில் டெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிசல்ட்டு பதிமூணு பதினாலாம் தேதி தான் வரும்.
ம் ம்
நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்ததுலேருந்து பதிமூணு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும். இப்போ நாங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இன்றைக்கி டெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும்.
வெயிட் பண்ணணும். ம் ஓகே.
அதில் இன்னொன்று அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த டெஸ்ட்டு டெய்லி உண்டு.
டெய்லி.
ஆமாம், அந்த பேப்பர் பேஸ்னால் எங்களுக்கு வார மாதத்துக்கு மூணு நாள் தான் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டுனா உங்களுக்கு டெய்லி அதுவும் ரெண்டு ஷிஃப்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ
கார்த்தால ஒம்பது மணிக்கு ஒன்று ஆரம்பிக்கும், மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒன்று ஆரம்பிக்கும்.
ம் ம்
ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கே லிசனிங், ரீடிங், ரைட்டிங் இன்றைக்கே டெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா, கார்த்தால நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா மத்தியானம் ஸ்பீக்கிங் நடக்கும்.
ம் ம்
ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட்டு இன்றைக்கே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும்.
ரிசல்ட் வந்து.
ஸோ எனி யூனிவர்சிட்டி நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது அவங்க இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சரி எங்கள் நாட்டுக்கு வரீங்களே, உங்களுக்கு இங்கிலீஷ் எவ்வளோ தெரியும், அதனால தான் இந்த IELTS சர்டிஃபிகேட் அவங்க கேட்பாங்க.
ம் ம் கேட்பாங்க நிச்சயம்.
So university different different university different different கோர்ஸ்க்கு அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேண்ட் ஸ்கோர் கேட்பாங்க.
ம்
சில யூனிவர்சிட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கேட்பாங்க, சில யூனிவர்சிட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் கேட்பாங்க பேண்ட் ஸ்கோர், சில யூனிவர்சிட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், சில கோர்ஸ் மெடிக்கல் அதுக்கெல்லாம் நீங்கள் minimum seven point five score.
ம் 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 ம்
So அந்த யூனிவர்சிட்டி கோர்ஸ் பிரகாரம் உங்களுக்கு இருக்கும்.
ம்
அது எல்லா எல்லா யூனிவர்சிட்டி வெப்சைட்லேயும் இருக்கும்.
ம்
எங்கள்கிட்டையும் வந்து நாங்களும் சொல்லுவோம் எந்த யூனிவர்சிட்டிக்கு எந்த ரெக்குவயர்மெண்ட்டு. அதே நீங்கள் visa சப்ளை சப்மிஷன் பண்ணும்போது அவங்களும் அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க.
ம் ம்
நீங்கள் வெளிநாடு போடுறீங்க போகிறீங்களே, நீங்கள் visa க்கு அப்ளை பண்ணுறீங்களே, உங்களுக்கு இங்கிலீஷ் எவ்வளோ தெரியும், அங்கே போய் நீங்கள் தடுமாறுவீங்களா இல்லையா?
ம்
ஸோ அதனால் இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணால் உங்களுக்கு visa ஈஸியாக கிடைக்கும்.
இப்போ சார் இலங்கையிலிருந்து அதிகமான பேர் வந்து வெளிநாடு போகிறாங்க. இதில் வந்து நிறைய நல்ல வழிகள் இருக்கு, பல பேர் வந்து பிழையான வழிகள்ல போகிறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி இருக்குது, இப்போ என்ன மாதிரி நடக்குது?
தான் இது ஒரு நல்ல நல்ல கொஸ்டின். நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த மாதிரி கொஸ்டின் நீங்கள் கேட்கணுன்னு. ஏன்னா நிறையா நடக்குது இந்த மாதிரி நடக்குது இந்த மாதிரி
ஓகே, நடக்குது. அது யாழ்ப்பாணம் எல்லாம் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய நடக்குது.
நிறையா நிறையா நடக்குது. இது இது ரெண்டு விதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று வந்து வேலை தேடி போகிறவங்க, அது வந்து ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆங்கிள்.
ஓ ஓகே.
ரெண்டாவது ஆங்கிள் என்னென்னா, இந்த படிப்பு வழியாக போ பார்க்குறாங்க பாருங்கள், அதுதான் பெரிய நிகழ்ச்சியே நடக்குது இங்கே கொழும்போவில், ஓகே, கொழும்போவில், Jaffna வில், கேண்டிலெல்லாம்.
ம் ஆ ஓகே.
என்னோட ஒரே only advice to all the students, யார் யாருக்கு வெளிநாட்டுக்கு படிப்புக்கு போகணுமோ, தப்பான வழியே தேடாதீங்க.
ம் ம் ம்
ஏன்னா அது எங்கே எப்போ போய் மாட்டிக்கும்னு தெரியாது.
ம்
நான் சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கறதுக்கு, இப்போ ஒன்றரை வருஷம் முன்னாடி India வில் ஹைதராபாத் சிட்டிலேருந்து ஒரு ஆயிரத்தி நூறு பேர் போனாங்க யூஎஸ்ஏ.
ம்
போன ரெண்டாவது நாள் எல்லாரையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் பேச வரல.
ம் ம்
visa கிடச்சிடுத்து, student யூனிவர்சிட்டி ஆஃபர் லெட்டர் கிடச்சிடுத்து, எல்லாம் கிடச்சிடுத்து, அவங்க போய் இறங்கினாங்க.
ம்
கஸ்டம்ஸில் அங்கே இமிக்ரேஷன் அவங்க பேசினாங்க, அவங்களுக்கு இங்கிலீஷில் பதில் தர முடியல.
ம்
ஸோ அந்த ஆயிரத்தி நூறு பேரையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் only advice to Sri Lankan student, specially இந்த யாழ்ப்பாண student டுக்கு, தப்பான வழியே தேடாதீங்க.
ஆ ம் ம்
ஏன்னா short route will never get you success.
ம் ம்
Okay, அதை நீங்கள் என்ன வேணும்னாக்கா வேணுங்கிற பேப்பர்ஸ் நீங்கள் கொண்டு வரணும். உங்களோட எங்கள் நாங்கள் கேட்குறது என்ன, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட், உங்களோட educational qualification, basically ஃபைனான்ஷியல், நீங்கள் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்களா, உங்கள் பிரதர் சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை வெளிநாட்டிலேருந்து உங்கள் ரிலேட்டிவ் யாராவது பிளட் ரிலேஷன் சப்போர்ட் பண்ணுறாங்களா, இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் நீங்கள் கொண்டு வந்தாக்க, எங்கள்கிட்ட கொண்டு வந்தாக்க நாங்கள் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுப்போம்.
ம் education qualification. ம் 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 பண்ணிக்கொள்ள.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இலங்கை பூரா நிறையா ஃபேஸ்புக்கில் ஆட்லாம் வருது, show money show money show money அப்படின்னு.
ம்
உங்கள்கிட்ட காசு இல்லைனாக்க தப்பான வழியை தேடாதீங்க நீங்கள் காசு சேர்க்கறதுக்கு.
ம் ம்
ஏன்னா அவங்க அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாங்கிலுக்கு உங்களுக்கு ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி உங்கள்கிட்ட காசு இருக்குன்னு.
ம் ம்
அது நீங்கள் யூனிவர்சிட்டிலேயோ இல்லை இமிக்ரேஷன்லேயோ மாட்டினாக்க பத்து வருஷம் உங்களால் இந்த நாட்டை விட்டு வெளில போக முடியாது.
ம்
So risk is more than the benefit.
ம்
So இந்த தப்பான வழியை, என்னோடய ஒன்லி அட்வைஸ், தப்பான வழியை நீங்கள் தேடி போகாதீங்க.
ம்
நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
ம் ம் இப்போ சார் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு யோசிப்பினா, இப்போ இந்த யூனிவர்சிட்டிஸ் இந்த வெளியிலெல்லாம் செலக்ட் பண்ணுறதை பொறுத்த வந்து பல ஏஜென்ட் எல்லாம் இங்கே செயற்படுது.
தப்பான வழியை தேடாதீங்க.
இதில் வந்து என்னென்ன ஸ்கேம்கள் வந்து இங்கே நடக்குது?
நான் முன்னாடியே சொன்னேன், இந்த சோஷியல் மீடியா சோஷியல் மீடியா தான் இதோட ப்ரீடிங் கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம் ம்
விதை போடுறது சோஷியல் மீடியாலேருந்து. அங்கே நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஷோ மணி, இந்த சர்டிஃபிகேட் இவ்வளோ இவ்வளோ காசு நாங்கள் தரோம் அப்படின்லாம் வருது.
ம் ம் ம்
அதை பார்த்து நீங்கள் எப்பயுமே அதுக்கு விழக்கூடாது. ஏன்னா அது தப்பான வழி.
ம் ம்
ஓகே, இந்த சோஷியல் மீடியாவில் வர மாதிரி நீங்கள் அங்கே அப்ரோச் பண்ணினாங்க, அவங்க உங்களுக்கு ஃபேக் சர்டிஃபிகேட்ஸ், ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுவாங்க கொடுப்பாங்க அட் அ காஸ்ட்.
ம் ம்
அது அஞ்சு லட்சமாகவும் இருக்கலாம், பத்து லட்சமாகவும் இருக்கலாம்.
ம்
எங்க எனக்கு வந்து நியூஸில் நாங்கள் பிடிப்பட்ட நாங்கள் பிடிச்ச student டில் ரெண்டு மில்லியன் கூட கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் நிறைய சைனீஸ் student லாம் ஸ்ரீலங்கா வராங்களே, எந்தக்கு ஒவ்வொருத்தரும் ஐயாயிரம் டாலர் கொடுத்து ஸ்ரீலங்காவில் வராங்க.
ஆ
ஏன்னா இந்த ஸ்கேமில் மாட்டிக்கிறாங்க.
ஆ
அவங்க பேரண்ட்ஸ் பண்ணுற செலவு எல்லாம் வேஸ்ட்டு.
ம் ம்
ஏன்னா அவங்க மாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது அவங்களால.
ம்
ஸோ என்னோடய ஒன் ஒன்லி அட்வைஸு, இந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் வர அட்ராக்டிவ் போஸ்ட்டு அதை பார்த்து நீங்கள் அதுக்கு விழாதீங்க.
ம் ம் ம்
ஏன்னா எங்கே நீங்கள் பிடிபடுறீங்களோ அதுக்கப்புறம் உங்களால் பத்து வருஷம் எந்த கண்ட்ரிக்கும் போக முடியாது.
ம்
என்னோடய ஒன்லி அட்வைஸ், உங்ககிட்ட குறைச்சலாக இருந்தால் கூட, காசு பூரா இல்லை, இல்லை கேஷாக இருக்குது, இல்லை வெளிநாட்டில் உங்கள் ரிலேட்டிவ் இருக்காங்க அவங்கக்கிட்ட காசு இருக்குது, இல்லை என்கிட்ட லேண்ட் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பேப்பர்ஸ்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட கொண்டு வாங்க, நாங்கள் அதை பற்றி அதெல்லாம் பார்த்து எல்லாம் ஜட்ஜ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம், நீங்கள் எப்படி என்ன பண்ணலாம் சரியான வழியில் சரியான வழியில்.
ம் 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 சரியான வழி. ம்
இந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் வர ஸ்கேம் ஷோ மணி அப்படின்லாம் காமிக்கிறாங்களே, அதிலெல்லாம் போகாதீங்க.
ம் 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 ம்
ஏன்னா அதெல்லாம் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட் கிடையாது. அந்த ஃபேக் டாக்குமெண்ட் அதில் வச்சு நீங்கள் மாட்டின்டாங்க. எங்ககிட்ட வர student டில் நாங்கள் பார்த்துருக்கோம், பத் பத்து வருஷம் visa கேன்சல் ஆகிருக்கு. அந்த passport has been stamped saying that banned for ten years.
ம்
So அந்த தப்பான வழியில் விழாதீங்க.
ம்
உங்களுக்கு சான்ஸ், உங்களுக்கு நெத்தியில் எழுதியிருக்கும், இங்கே விதையில் எழுதியிருக்கும் உங்களுக்கு.
ம்
நீங்கள் ஃபாரின் போய் படிக்கணும்னா நீங்கள் நிச்சயமாக படிப்பீங்க, அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ம் ம்
ஸோ வாங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம் எது சரியான வழின்னு.
ம் நிச்சயமா.
தப்பான வழியை தேடாதீங்க. Short route never will lead to success.
இப்போ என்னடா மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்டா டிரெக்டாக வந்து யூனிவர்சிட்டி வெளிநாட்டில் இருக்கிற யூனிவர்சிட்டியோட எல்லாம் ஒரு கதைச்சா ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் நீங்கள் அதை என்ன மாதிரி ஏற்படுத்தி கொடுக்குறீங்க?
Good question.
ம்
நாங்கள் நான் idp பற்றி சொன்னேனே, இந்த thirty nine university is fifty percent owner.
ம் ம் ம்
அதே மாதிரி நீங்கள் ஆஸ்திரேலியா நாடு எடுத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா போகிற student பார்த்தீங்கன்னாக்க, I D P is the only company in the world which has agreement with all thirty nine government universities.
ம் ம்
I D P தவிர வேறு எந்த ஏஜென்சிக்கும் தேர்ட்டி நைன் யூனிவர்சிட்டிக்கு அக்ரிமெண்ட்டே கிடையாது உலகம் பூரா.
ஓகே.
Okay, that is one part.
ம்
அதை தவிர நீங்கள் பாக்கி எங்களோட கண்ட்ரி பார்த்தீங்கன்னாக்க New Zealand, U K, Ireland, Canada, U S A இதெல்லாம் பார்த்தாக்க we have approximately about eight hundred university connection with us, agreement with us.
ம் ம்
Okay, நாங்கள் வந்து நாங்களே நிறைய அப்ளிகேஷன் டே வைப்போம், சில நாளைக்கு ப்ரீ டிபார்ச்சர் வைப்போம்.
ம் ம்
அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நாங்கள் நாலு தடவை ஒரு மெகா ஈவெண்ட் பண்ணுவோம், ரோட் ஷோன்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம்
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்து தனியாக வைப்போம், பாக்கி யூகே, அயர்லாண்ட், யூஎஸ்ஏ, கனடா தனியாக வைப்போம்.
ம் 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 ம்
ஸோ அது ரெண்டு ரெண்டு நாள் தனித்தனியாக இருக்கும். நாங்கள் இப்போ சிதிக்கு நாங்கள் கனடா சாரி இப்போதைக்கு நாங்கள் கேண்டி அண்ட் கொலம்போவில் பண்ணுறோம்.
ம்
இப்போ பிப்ரவரி இருபத்தெட்டு நாங்கள் கேண்டியில் பண்ணுறோம், மார்ச் ஃபஸ்ட்டு நாங்கள் கொலம்போவில் பண்ணுறோம்.
ம்
அதே மாதிரி மார்ச் எயித்து நாங்கள் மார்ச் செவன்த் நாங்கள் கேண்டியில் பண்ணுறோம் மல்டி டெஸ்டினேஷன் ஃபேர்னு. அது வந்து U K, Ireland, U S A, Canada and கொலம்போவில் மார்ச் எயித்து நாங்கள் பண்ணுறோம்.
ம் ம்
நீங்கள் இது பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்து நாங்கள் பண்ணுறதுல கிட்டத்தட்ட ஐம்பது யூனிவர்சிட்டி ரெப்ரசன்டேட்டிவ் கொலம்போக்கு வருவாங்க, கேண்டி அண்ட் கொலம்போக்கு வருவாங்க.
ஆ
ஸோ எங்கள் ஈவெண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு நாங்கள் இவாளுக்கு எல்லாருக்கும் நாங்கள் ப்ரப்போசல் அனுப்புவோம்.
ம்
அவங்க அந்த ப்ரப்போசலில் எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க ஃபிசிக்கலாக every university representative will be there physically in Colombo event.
ம் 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 ம்
நாங்கள் இந்த தடவை பண்ணுறது தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் பண்ணுறோம், கேண்டியில் கிராண்ட் கேண்டியனில் பண்ணுறோம் ஆன் டுவெண்ட்டி எயித் பிப்ரவரி.
ம் ம்
அங்கே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது யூனிவர்சிட்டி வருவாங்க ஆஸ்திரேலியா நியூசிலாண்ட்லேருந்து.
ம்
அண்ட் ஒன்றாந்தேதி நாங்கள் கொலம்போவில் பண்ணுறதுல இங்கே கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது யூனிவர்சிட்டி ஆஸ்திரேலியா நியூசிலாந்து ரெண்டும் புட் டுகெதர் அவங்க வருவாங்க.
ம்
அதே நீங்கள் மல்டி டெஸ்டினேஷன் பார்த்தாங்க நாங்கள் கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு யூனிவர்சிட்டி ரெப்ரசன்டேட்டிவ் வரைக்கும் வருவாங்க.
ம் ம்
So Jaffna, யாழ்ப்பாணம் it's on the card. So நாங்கள் மோஸ்ட் ப்ராபப்ளி நாங்கள் ஆகஸ்ட்டில் இங்கே கொண்டு வருவோம் எல்லாரையும்.
ம் ம் ம்
அடுத்த வருஷ என்ரோல்மெண்ட்டுக்கு நாங்கள் ஆகஸ்ட்டில் இங்கே ஒரு ஈவெண்ட் பண்ணுவோம்.
ஓகே. ம்
ஸோ நாங்கள் வந்து இங்கே ஒரு இருபத்தஞ்சி முப்பது யூனிவர்சிட்டியை நாங்கள் இங்கே கொண்டு வருவோம்.
ம் இது இது மாணவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு
அவங்க டைரெக்டாக யூனிவர்சிட்டி ரெப்ரசன்டேட்டிவ்கிட்ட தன்னோட கொஸ்டின், தன்னோட இருக்கிற டவுட் எல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணி அண்ட் அந்த இடத்துல நாங்கள் இப்போ ரோட் ஷோ பண்ணுறோமே அன்றைக்கே அவங்க அப்ளிகேஷன் போட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஆஃபரும் வந்துடும்.
ம் இதை கேட்டு ம் ம் Okay okay.
அதை தவிர இப்போ நாங்கள் புதுசாக ஒரு சிஸ்டம் வேறு ஆரம்பிச்சிருக்கோம், ஓஐபின்னு, which is offer in principle.
ம் ம்
So நீங்கள் எங்கள் எங்களோட ஐடிபியோட நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டாங்க உங்கள் மொபைலில், நீங்கள் அங்கே போய் உங்களோட டீட்டெயில் போட்டுட்டு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன படிக்க போகிறீங்க, எந்த கோர்ஸ் படிக்கணும், எந்த கண்ட்ரிக்கு போகணும், அந்த டீட்டெயிலாம் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கனாக்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஆஃபர் இன் பிரின்சிபல் வந்துடும்.
ம் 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 ஓகே.
நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி போடுறீங்களோ அந்த யூனிவர்சிட்டியில் அந்த கோர்ஸ் இருந்ததுனாக்க உங்களுக்கு உடனே ஒரு ஆஃபர் அண்ட் பிரின்சிபல் வந்துடும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே.
ம்
That means உங்கள் சீட்டு பிளாக்டு, உங்களுக்கு அந்த சீட்டு நிச்சயப்படுத்துறது.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் பாக்கி டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணி அந்த க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணால் உங்களுக்கு ஃபுல் ஆஃபர் வந்துடும்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒன்லி idp கிட்ட தான் இருக்குது.
ம்
Because I D P is having a exclusive contract with all these universities, they have given this preference to us.
இது okay. ம்
So நீங்கள் உங்கள் மொபைல்லையே நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ஒரு ஆஃபர் அண்ட் பிரின்சிபல் வந்துடும்.
உங்களோட டீட்டெயிலை ம் யாழ்ப்பாண மாணவர்களுக்கு அதே மாதிரி பெற்றோர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க கடைசியா?
நாங்கள் எங்களோட ஆஃபீஸ் இங்கே கொண்டு வந்தது யாழ்ப்பாணத்துக்கு வேண்டிய டிமாண்ட் ஆனது.
ம்
நாங்கள் பார்க்குறோம் எவ்வளோ இங்கேருந்து மாணவர்கள் எவ்வளோ பேர் இங்கேருந்து அங்கே கொழும்போ வந்து ராத்திரி வந்து ராத்திரி பஸ்ஸு பிடிச்சி வந்து தங்கி நிறையா செலவழித்து வேணுங்கிற வேலை வேணுங்கிற சர்வீஸ் அங்கே எடுத்துகிட்டு திருப்பி இங்கே வராங்க.
ம் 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 கஷ்டம் சரியான.
அதெல்லாம் பார்த்து கஷ்டத்தெல்லாம் பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்து எங்களோட ஆஃபீஸை திறந்துருக்கோம் நாங்கள்.
ம் நிச்சயமாக.
அதனால தான் இங்கே இங்கே வந்ததோட காரணமே அதனால தான். டிமாண்ட் நிறையா இருக்குது.
ம் ம்
இந்த யாழ்ப்பாண மாணவர்களை நாங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு தான் இங்கே வந்திருக்கோம்.
ம் ம் ம்
நீங்கள் எப்போ வேணால் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
ம்
எங்களோட அட்ரஸ்.
உங்களுக்கு ஒரு பிரியோசனமான காணொலியாக இருந்திருக்கும். இந்த idp நிறுவனத்தை பற்றி காட்டியிருப்போம். என்ன பல பேரும் வந்து student visa ல வந்து வெளிநாடு போகணும்னு யோசிப்பீங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியோசனமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நேர்காணல்ன்றது பல பேருக்கும் ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன
ஏன்னா மாணவர்களுக்கு இது பிரியோசனமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்துக்கு வந்து இது என்ன ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
ம்
என்ன பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கொழும்புக்கு போக வேண்டிய ஒரு நிலை வந்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா Jaffna லே வந்து இந்த பிரான்ச்சை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கணும்.
ம் ம் ஓகே, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன முறை நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.